வணக்கம். உலகமெங்கும் பறந்து விரிந்து வாழும் என் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் அரசியல் மீடியா யூடியூப் சேனல் மற்றும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி களஞ்சியம் செல்வா என்னின் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொலியில் நாம் யாரை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் டாக்டர் பிரபு அண்ணன் அவர்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் அவரை பற்றி அவர் செய்யக்கூடிய சேவைகளை சொல்வதற்கு வார்த்தையே பத்தாது. அந்த அளவிற்கு அவருடைய சேவையும் களப்பணியும் மிகப்பெரியது. முதலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இயற்கை வேளாண்மை மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்கள், அதாவது மக்களையும் இயற்கையும் நேசிக்கக்கூடிய ஒரு மாமனிதன் டாக்டர் பிரபு அண்ணன் அவர்கள். எண்ணற்ற மரக்கன்றுகளை பசுமை புரட்சி என்ற பெயரில் வந்து செய்து கொண்டு வருகிறார். எல்லாருமே வந்து ஒரு பேருக்காண்டி செய்வாங்க. ஆனால் அண்ணன் அவர்கள் வந்து மன நிறைவோட இயற்கையை நேசித்து மர எண்ணற்ற மரக்கன்றுகளை வந்து விதைத்து விட்டு விதைத்து கொண்டே இருக்கிறார். மரக்கன்றுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார். இது வந்து இயற்கைன்னு சொல்லப்போனால். அதே போல் வந்து முதியவர்கள், ஆனால் ஊனமுற்றவர்கள், அனாதையற்றவர்கள் என் இது போன்ற மக்களுக்கு எண்ணற்ற உதவிகளை அண்ணன் டாக்டர் பிரபு அண்ணன் வந்து செய்து கொண்டு வருகின்றன. அது இது அண்ணன் வந்து தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளராக பதவியேற்பதற்கு முன்னதாகவே த விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும் பொழுதே ஏக எண்ணற்ற களப்பணிகளை வந்து மக்களுக்கு அவர்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு தான் வருகின்றன. அதே போல் வந்து அண்ணன் தமிழக வெற்றி கழகத்தின் கிழக்கு மாவட்ட செயலாளராக பதவியேற்றதுக்கு அப்புறம் சரியான ஒரு வரவேற்பு சிவகங்கை சீமையில் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தை மத்தியில் வந்து அண்ணன் பிரபு அண்ணன் வந்து மக்கள் வந்து நேசித்து வரவேற்றாங்க. அதே போல் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற தமிழக வெற்றி கழகத்தின் கோட்பாடுக்கு ஏற்ப நடப்பவர் தான் அண்ணன் வந்து பிரபு அண்ணன் அவர்கள். அதே போல் சிவகங்கை சீமை வீரத்திற்கும் மானத்திற்கும் பேர் போன ஒரு மாவட்டம் சிவகங்கை சீமை. அப்படி இருக்கையில் அண்ணன் வந்து எந்த இடத்துக்கெல்லாம் செல்கிறாரோ அந்த அந்த இடம் பூரா மக்கள் வந்து நேசித்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அளிக்கின்றன. இதில் சொல்லப்போனால் எண்ணற்ற ஒரு இளைஞர்கள் பட்டாளமே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாங்க. தளபதியும் நேசித்து, உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய தளபதியும் நேசித்து, அண்ணன் பிரபு அண்ணையும் வரவேற்று தமிழக வெற்றி கழகத்தில் மாற்றுக் கட்சியிலும் இருந்தும் நிறைய இளைஞர்கள், படித்த பட்டதாரிகள் அனைவரும் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நேசித்து இணைகிறாங்க. அதே போல் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் தன்னுடைய இலக்கு, நிச்சயமாக நம்ம வந்து ஆட்சியை கைப்பற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் முன்னிறுத்துகிறாங்க தமிழக வெற்றி கழகம். அதற்கு ஏற்ப வந்து சிவகங்கை சீமை முழுவதுமே அண்ணன் தமிழக வெற்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் சிவகங்கை சீமை சிவகங்கை மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் டாக்டர் பிரபு அண்ணன் வந்து வலம் வர்றாங்க. அனைத்து ஒன்றியத்திலும் அனைத்து கிராமப்புறத்திலும் வந்து தன்னுடைய கட்சியை வந்து தமிழக வெற்றி கழகத்து கட்சியின் கொள்கை கோட்பாடுகள் எல்லாத்தையுமே மக்கள் மத்தியில் சொல்லி மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தை முன்னிறுத்துறாங்க. எங்கே போனாலும் மக்கள் சரியான வரவேற்பு அண்ணன் பிரபு அண்ணனுக்கு. தன்னுடைய இலக்கு ஒன்றே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி வாகை சூடி தருவது மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தளபதியின் கோட்பாடுக்கு ஏற்ப அண்ணன் பிரபு அண்ணன் அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாங்க. எண்ணற்ற மக்கள் வந்து கட்சியில் இணைகிறாங்க. இது எல்லாமே வந்து தளபதியை ஏற்றுக்கொண்டு அண்ணன் பிரபு அண்ணனை நேசித்து, மனதார நேசித்து, உளமாற நேசித்து கட்சியில் வந்து இணைகிறாங்க. மிக அதாவது பிரபு அண்ணன் மத்தியில் சிவகங்கை சீமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்படும். அது தமிழக வெற்றி கழகம் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தருவார் மதிப்புக்குரிய அருமை அண்ணன் டாக்டர் பிரபு அண்ணன். இது வந்து யாராலும் மறுக்க முடியாத உண்மை. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஒரு உன்னதமான ஆட்சி மலரும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் அனைவருக்கும் உண்டு, மக்கள் மத்தியில் நமக்கும் உண்டு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஒரு புதுமையான ஒரு அரசியல் பிறந்தே தீரும் என்று நாம் உளமாற நாம் அனைவருமே நம்புகிறோம். மீண்டும் அடுத்த காணொளியில் ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் அடுத்த மாவட்ட செயலாளர் அவருடைய செய்யக்கூடிய களப்பணிகளை பார்த்து நிச்சயமாக அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வா, அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி, தமிழக வெற்றி கழகம். மாற்றத்தை நோக்கி நாம் பயணிப்போம். நம்மளுடைய இலக்கு ஒன்றே, தமிழ் மக்களுக்கு, தமிழ்குடி மக்கள் உங்கள் நம் அனைவருக்குமே வந்து தூய அரசியல் பிறக்க வேண்டும். இம்மண்ணில் பிறந்தவர்கள் யாரும் பிறரை, அதாவது பிற நாட்டு மண்ணை தேடி பிழைப்பிற்காண்டி செல்லக்கூடாது என்ற ஒரே கொள்கையோடு பயணிப்பவர் தான் நாமும் பயணிக்கக்கூடிய நபரில் நானும் ஒருவன் என்று நினைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் செல்வா.